அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே ராமன்துறை மீனவ கிராமத்தை சேர்ந்தவர்தான் சுஜின், வயது 35. இவர் முள்ளூர்துறை மீனவ கிராமத்தை சேர்ந்த மரியதாஸ் புஷ்பரதி ஆகியோரின் மகளான கேத்ரின் பிளஸ்ஸி, வயது 23 என்ற பெண்ணை கடந்த 7 ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்கிறார். காதலியின் விருப்பப்படி கத்தார் நாட்டில் மீன்பிடிக்கும் தொழில் செய்து வந்தார். வெளிநாட்டில் மீன்பிடி தொழில் செய்ததன் மூலம் கிடைக்கக்கூடிய சம்பளத்தில் கேத்ரின் பிளஸ்ஸியை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வைத்தும் இருக்கிறார். கல்லூரியில் படிக்க அவ்வப்போது பணமும் அனுப்பி வைத்திருக்கிறார் சுஜின். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடித்த பிறகு கேத்ரின் பிளஸ்ஸிக்கு பெங்களூருவில் தனியார் நிறுவனத்தில் வேலையும் கிடைத்துள்ளது. இதை சுஜினிடம் கூறிவிட்டு அவர் பெங்களூருக்கும் சென்றிருக்கிறார். இதற்கிடையே இருவருமே ஒரு பெந்தகோஸ்தே சபையில் வைத்து கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டனர். திருமணம் முடிந்ததும் சுஜினிடம் கேத்ரின் பிளஸ்ஸி ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அக்காவுக்கு திருமணமாகாமல் இருப்பதால் நான் திருமணம் செய்து கொண்ட விவகாரம் வெளியே தெரிந்தால் அவளது திருமணத்தை பாதிக்கும். எனவே நாம் பழையபடி நமது வீடுகளிலேயே தனித்தனியாக வசிக்கலாம் எனவும் கேத்ரின் பிளஸி கூறியிருக்கிறார். இதையடுத்து இருவருமே திருமணமானதை மறைத்து அவரவர் வீடுகளில் தனித்தனியாக வசித்து வந்துள்ளனர். இதற்கிடையே சுஜின் மீண்டும் கத்தார் நாட்டிற்கு வேலைக்காக சென்றுள்ளார். கேத்ரின் பிளஸி பெங்களூருக்கு சென்று தனியார் நிறுவனத்தில் பயிற்சியிலும் இணைந்துள்ளார். பெங்களூரில் வசிக்க ரூம் வாடகை உள்ளிட்ட பல செலவுகளுக்காக பலமுறை ஜிபே மூலமும் வங்கி வழியாகவும் சுஜினிடம் பணம் பெற்றுள்ளார் கேத்ரின் பிளஸி. இதற்கிடையே கேத்ரின் பிளஸியின் அக்கா திருமணமும் முடிந்தது. இனி தனது மனைவியுடன் சேர்ந்து வாழலாம் என்ற ஆசையில் சுஜின் கத்தார் நாட்டிலிருந்து ஊருக்கு வந்திருக்கிறார். ஏதோ காரணங்களை கூறி சேர்ந்து வாழ கேத்ரின் பிளஸியின் சம்மதிக்கவில்லையாம். 3 முறை கத்தார் நாட்டிலிருந்து வந்தபோதும் கேத்ரின் தன்னுடன் வாழ சம்மதிக்கவில்லை. காதலியின் பேச்சிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை கண்ட சுஜின் அவரது நண்பர்கள் வட்டாரத்தில் விசாரித்திருக்கிறார். அதில் கேத்ரின் பிளஸி பெங்களூருவில் வேறு சில ஆண் நண்பருடன் பழகி வருவதும் பல இடங்களுக்கு சென்று வருவதும் தெரிய வந்துள்ளது. இது சம்பந்தமான புகைப்படங்களும் சுஜினுக்கு கிடைத்துள்ளது. இதனால் மனமுடைந்து போன சுஜின் காதலிக்கு அனுப்பிய பணத்தில் ஆவணங்கள், அவர்கள் வாட்ஸ்அப்பில் சேட் செய்த ஸ்கிரீன்ஷாட்டுகள், பெந்தகோஸ்தே சபையில் செய்து கொண்ட திருமணம் வீடியோ காட்சிகள், திருமணம் செய்து கொண்ட புகைப்படம் மற்றும் கேத்ரின் பிளஸி வேறு ஆண் நண்பருடன் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் ஆகியவற்றுடன் புதுக்கடை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். தன்னை திருமணம் செய்து கொண்டு கடந்த 2 ஆண்டுகளில் 12 லட்சம் ரூபாய் வாங்கி மோசடி செய்ததாகவும் கேத்ரின் பிளஸி மீது குழித்துறை நீதிமன்றத்திலும் மோசடி வழக்கும் தொடர்ந்திருக்கிறார் சுஜின். காதலியான கேத்ரின் பிளஸியை நம்பி வாழ்க்கையை இழந்ததாகவும் காதலிடமிருந்து பணத்தை மீட்டு தருவதோடு அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுஜின் அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த குழித்துறை கோர்ட் உத்தரவின் பேரில் புதுக்கடை போலீசார் கேத்ரின் பிளஸி மீது வழக்கு பதிவும் செய்தனர். 7 ஆண்டுகளாக காதலித்த பெண் மீது காதலன் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.